உனக்கு உள்ள போட்டுருக்க மாட்டேன், பிடிக்கும்.
மூன்று கண்ணாடி கீழே வச்சுக்கிறாங்களா? ஒரு கற்பூரத்தை போட்டா மூடி மூடி மூன்று நாள்கள் போட்டா தான் சரி. இப்படி ஆ ரைட், இந்த அந்த அப்படி இப்படி வை, இப்படி வைங்க.
இப்படி விரிக்கிற அஞ்சு
மாலை மாலை இதுக்கு வை. ஆ சரி, நீங்க வை. கவி ஓன வழியை தெரியும்.
இந்த எல்லா பக்கம் தானே பெரிய.
அந்த பக்கத்துல எழுதினா
ம் நல்ல பொங்க
மூன்று தரம் சுத்துங்க, மூன்று தரம் சுத்துங்க.
அடியடனடா.
அது மேல வரமாடா யோசி, அந்த பேர் அது வேற அப்படி.
நம்ம என்ன ரெண்டு போடு. தண்ணி வேற நூண்டா மூடு.
அது அப்படி வரத்தான். வாழையிலே வாங்கிங்க, வாழையிலே ஒரு நாள் ஒரு காவி மாத்தி போடுங்க. அப்படியே மூன்று தரம் போட்டா காணும்.
கொஞ்சம் கொஞ்சமா மூணு மூணு தரம் பையங்களா எல்லாரும்.
ஒரு நாள் மூணு தரம்
வாழைப்பழம் கழுவி கரண்ட் ஆட்டோ வேட்டி ஆக்கிறதுக்கு போய் வேண்டும். வேற ஆட்டோ.
சரி, ஆட்டோ சங்கம் நாங்கள் இப்போ அந்த ஆட்டோ சங்கத்தால் எல்லா ஆட்டோ உறுப்பினரும் நிதியை சேகரித்து நாங்கள் இந்த ஆட்டோ இதை பொங்கலை செய்கிறோம்.
அதாவது ஆட்டோ சங்கத்தினரால் இன்றைக்கு தைப்பொங்கல் திருவிழா கொண்டாடி கொண்டிருக்கிறோம். வெகு விமர்சையாக பொங்கல் பொங்கிக் கொண்டிருக்கிறோம்.
சாவகச்சேரி பக்தர் சார்பிலும் பொங்கல் பானை இப்பொழுது வைக்கப்பட்டு மங்கள விளக்கு ஏற்றப்பட்டிருக்கின்றது.
கண்ணாடியில தட்டி வைங்க, கண்ணாடியில தட்டி வைங்க. காத்து போடுறா.
உனக்கு உள்ள போட்டுருக்க மாட்டேன், பிடிக்கும்.
மூன்று கண்ணாடி கீழே வச்சுக்கிறாங்களா? ஒரு கற்பூரத்தை போட்டா மூடி மூடி மூன்று நாள்கள் போட்டா தான் சரி.
என்ன ஆரப்ப போறது மாறி போங்க.
எட்டாவது எட்டாவது தான் மாத்தி போட்டு போட்டாங்க.
வழியில எரியுது.
மாட்டி போட்டு போ.
அங்க தள்ள மாட்டாங்க.
சாக்க தள்ளணும், வீட்டை சாக்க தான் தள்ளினேன்.
அதுதான் அதான் தள்ளணும். கொஞ்சம் சரிக்கு வைக்கிற பாலை விட்டாக்கலாம்.
நான் இந்த வடக்க தான் தள்ளணும், அப்படியே கொண்டு வந்து சாக்க தள்ளு.
பாலை ஒண்ணு
பொங்கி வர மேல வருமா? பொங்கி வர மேல வரும்.
அட பேந்தா பாட சக்கரையில கரையா.
போறேன், ஒன்றும் யோசிக்காங்கடா. எல்லாம் நடக்கும்.
கட்டையில மூட்டுக்கோ, நெருப்பு. அண்ணா பாலை மட்டும் எரியுது மாமா, கட்டையில பிடிக்கல.
சரி, ஆட்டோ சங்கம் நாங்கள் இப்போ அந்த ஆட்டோ சங்கத்தால் எல்லா ஆட்டோ உறுப்பினரும் நிதியை சேகரித்து நாங்கள் இந்த ஆட்டோ இதை பொங்கலை செய்கிறோம். ஒவ்வொரு வருஷமும் செய்கிறோம் நாங்கள். இந்த வருஷம் கொஞ்சம் சிறப்பாக செய்யணுமென்றக்காக இப்படி செய்கிறோம்.
ஆ ரோடா மாமா, அதை பிடிக்கும். வரட்டும்.
தண்ணி எடுக்கணும், எடுத்து போட்டு தான் அரிசி போடணும்.
போட்டு
போட்டுட்டு மாமா.
மூணு நேரம் சுத்தி சுத்தி போட்டு
நெருப்பு இந்த பக்கம் தானே எரியும்.
அந்த பக்கத்துல
நல்ல பொங்க.
மூணு நேரம் சுத்துங்க, மூணு நேரம் சுத்துங்க.
அடியடனரா.
அது மேல வருமாடா யோசி, அந்த பேர் அது வேற.
இன்னும் ரெண்டு நேரம் போடு. ஆ, தண்ணி வேற நூண்டா மூடு.
அது அப்படி வரத்தான் வேணும்.
அள்ளி போடு, அள்ளி போடு.
என்ன முருகா போடு. ஓகே தான். ரைட், மாமா போடு.
ஒரு பக்கத்துல ஒரு பேசினை வச்சுக்கொள், இல்ல ஆக்களுக்கு ஏத்து.
தேசி நீ போடு. வாரம் நீயும் அதுக்குள்ள அவசரம். தண்ணி எடுப்பேன் போறேன்.
தண்ணி ஏன் எடுக்கிற? அது பொங்கி வர
துசனமா துசனமா போடு.
கொஞ்சம் கொஞ்சம் போடும், கொஞ்சம் கொஞ்சம்.
ஜோரா.
காலையில இருந்து ஓட்டாங்க.
முழு எனக்கு வரும். அடுப்பு சரி.
என்னடா என்ன என்ன?
கேவா, கேவா. பாட்ட போடு, பாட்ட போடு. என்னமா சோறனோட கூட போயிடு.
பொங்கல் பானையில் அரிசி இப்பொழுது போட்டு பொங்கல் பொங்குவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
ஆ, முழு பெரிய ஓட்டம் எல்லாம் எனக்கு வரும், சின்ன ஓட்டம் எல்லாம் சின்ன. தண்ணி கொஞ்சம் கொஞ்சம். எங்க, எங்க, எங்க?
மூடி.
ஒரு பக்கம் நூக்கஞ்சா இந்த பக்கம் தான் நூந்துருக்கு, இந்த பக்கம் தான் எடுக்கணும்.
வடிவால அதை முடியுங்க.
ஒரு செட்டு அப்படியே தூக்கு தூக்குறாத.
நண்பா அப்படியே ஜாயின் பண்ண நண்பா. அங்கே இதுக்கு ஜாயின் பண்ணி விட்டா தெரியுமா? ஜாயின் பண்ணி வச்சு விட்டுலாம். அப்படியே வச்சு விட்டு விட்டு
கடலை எங்கடாக்கு குழந்தைடு.
சாதனை பொங்கல் சாப்பிடல.
அரிசி, சர்க்கரை, நெய், தேன், கச்சான் எல்லாம் போட்டுருக்கோம். இது வந்து ரெண்டு கொத்து அரிசியில கொஞ்சம் ஓ பொங்கு பெறபடியா கொஞ்சம் குறைய தான் சாப்பிடுவாங்க. அதுக்காக
அதெல்லாம்
ஓ எல்லாருக்கும் கொடுக்க போகிறோம். பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறார்கள் எல்லாருக்கும் கொடுப்போம்.
அடே பொங்கு எதுல வச்சு படைக்கிறது?
ரைட் ரைட் இதான் வாழையிலே வைங்க, வாழையிலே ஒரு நாள் ஒரு காய் மாத்தி போடுங்க.
இல்லத்துலையா?
அப்படியே மூன்று தரம் போட்டா காணும்.
கொஞ்சம் கொஞ்சமா மூணு மூணு தரம் பையங்களா எல்லாரும்.
ஒரு நாள் மூணு தரம் வைங்க.
வாழைப்பழம் கழுவினிய? டேய் வாழைப்பழம் கழுவினிய? வாழைப்பழம் முறிச்சு நடுவில் வாங்க வாங்க. கதியங்க கதியங்க.
நடுவில் வைங்க.
ஒரு அவசரப்படாத.
அவசரப்படாத.
திருப்பி மாமா கொஞ்சம் எல்லாம் வைக்கும்.
இதெல்லாம் இதுவும் சைக்கிள வைக்கோங்கம்மா. எல்லாத்துலையும் போட்டு தான் விட்ற மாட்டோம்.
தேங்காய் பூ கூட இல்லையா?
என்ன சீனி சீனி வட்டி கிழக்கு.
தேங்காய் இப்போ முதல் போட்டா தூக்கி போகும். இந்த
சுஜீவன் வாங்க, கடல்ல வைக்கோ.
வைங்க.
எவ்வளோ விளாம்பழத்தோட ஓ அடி வைங்க.
அவல் அவல் அட கொஞ்சத்தை எடுத்து போ, குழச்ச கொஞ்சத்தை எடுத்தது இல்ல.
அவ அவள் அங்கே
காந்தி மற்ற மாதிரி என்ன? ஆனா அங்க என்ன கிழக்க பார்க்கணும் என்ன வாழைப்பழம்?
இஞ்சால இப்படி வைக்க கூடாது.
காந்தி உள்ள
அப்படிதான் கிழக்கு இங்க தானே என்ன?
இங்க வைக்கணும்.
கிழக்கு இங்க தானே என்ன?
பழம் இங்க வைக்கணும்.
ரெண்டு ஆமா.
ஆனா இங்க என்ன கிழக்கு பார்க்க இருக்கணும் என்ன பழம்?
சரி, எல்லாம் வைப்பம்மா.
சரி சரி, சாம்பிராணி சாம்பிராணி குச்சி எடுத்து கொ- கொளுத்தி குத்தி விடுங்க.
தேவாரம் பாடு, தேவாரம் பாடு.
வட்டிக்கு வேறு சாம்பிராணி போட்டு சாம்பிராணி
கிடா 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 சாம்பிராணி கொஞ்சம் கிடாக்கு.
அதுங்கோட அது ரம்ல
டேய் சாம்பிராணி சொல்ல வரம்பு கட்டு.
சாம்பிராணி குச்சை கொளுத்தி விடுங்க, ஒரு பழத்தை பிடுங்கி.
வாங்கிட்டு வாங்கிட்டேன்.
ஏய், வேண்டாம், அந்த இதுக்கு கிடக்கடா.
இது கற்பூரம் கொண்டு கொளுத்துங்க.
பூ இல்ல, கற்பூரமா கொண்டுறாங்க.
பூ கடல்ல இல்லையா?
கடல் பூ வேற நிலாத இது இந்த இது இந்த சணல்ல ஒரு சாம்பிராணி பாக்கெட் வாங்கி போடுங்கடா. தூள் கிடக்க சாம்பிராணி தூள்.
பிஞ்சால கொட்டி விடுங்க போய் திண்டு. டேய் பிஞ்சால கொட்டி விடுங்க.
அண்ணே ஆளும் தேவாரம் பாட போறீங்களா?
தேங்காய் திருவிட்டு ஒரு சிரட்டையை கொண்டு வந்து
காந்தி இதுக்கடை கட்டிடா கனல். இங்க பாரு கொட்டன்.
டேய், டேய், போடு, போடு.
ரைட் ரைட் ரைட்.
ஏன் குடு, மாவாட.
நூற போட நெருப்ப நூத்துட்டான்டா இவன்.
ஆ எடுங்கணும்.
போடு.
சாம்பிராணி தூளை போட்டு நெருப்ப நூத்துட்டான்.
கற்பூரமா கற்பூரம்.
அப்படியே வந்து சூரியனை காட்டுங்க மாமா.
அது சரி, தேங்காய் இல்லையா? உடாச்சி விளையாண்டு தெளிக்கிறாங்க.
அவன்
ஏ தேங்காய் உடைக்காம விட்டுருந்தீங்க.
இங்க வா சூரியன், இங்க வெளிய வா, வெளிய வா, வெளிய வா.
தேங்காய் உடைக்கணும், தேங்காய் உடைக்கணும்டா.
மாமா தேங்காய் இல்லையா? தேங்காய் தேங்காய் உடாச்சி விளையாண்டு தெளிக்கணும்.
ஆ தேங்காய் உடைக்கணும்டா.
அதுதான்
வேணாம் வேணாம், இல்ல இல்ல தேங்காய் சரி கற்பூரம்.
சரி விட விட நீ என்ன
கற்பூரம் கொளுத்தி காட்டு. கற்பூரம்.
இதை கொண்டாங்கடா போடுறது.
தண்ணியை தெளிச்சிடுங்க அண்ணா, தண்ணியை தெளிச்சிடுங்க. மோகன் யார் காந்தி என்ன தண்ணியை தெளிச்சிடுங்க.
நெருப்படி தான் பிரச்சனை.
இது பாத்தீங்கப்பா இங்க என்ன
இதுக்கே காட்டு.
முச்சக்கர வண்டி சங்கத்தினரின் ஏற்பாட்டில் தமிழர்கள் திருநாளாம் தைப்பெருநாள் தைப்பொங்கல் நிகழ்வு இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
இல்ல, அவரும் தெரியாப்பாங்க.
வேட்டி எல்லாம் நீங்க
இல்ல, கரண்ட் ஆட்டோ வேட்டி ஆக்கிறதுக்கு போய் வேண்டும். வேற ஆட்டோ
குன்றா நலமும் குறையா வளமும் மங்கா புகழும் மாசிலா செல்வமும் அன்புடைய சுற்றமும் அறமறிந்த நட்பும் பொங்கலோடு பொங்கி பொங்கியது தங்கி பொங்கலோடு பொங்கி பொங்கியது தங்கி தங்கியது பெருகி பெருகியது உதவி
படம் எடுத்து போட்டு
உவகை பெருகி பெருகி பெருகிய உவகை பாங்கி பாங்கியது நிலைத்து நீடூழி வாழ இத்தைத்திருநாள் இல்லமெல்லாம் இறைவன் அருள் புரியட்டும். இல்லங்களில் திங்கள் பொங்கட்டும், உள்ளங்களில் மகிழ்ச்சி தங்கட்டும். இனிய தைப்பொங்கல்.
அவன் விவகாரம் அடிக்கணும். பாட்டா தட்டி விடணும்.
நடுக்குவா நடு.